வனவாசாய ஸ்வனுரக்த சுஹுர்ஜனே ராமே பிரமாதம் மாகார்ஷி புத்திரஹ பிராதரி கச்சதி ராமம் தசரதம் வித்தி மாம் வித்தி ஜனகாத்மஜாம் அயோத்யாமடவீம் வித்தி கச்சதாத யதா சுகம். வனவாசாயைவ சிருஷ்டா நது ராஜ்யரக்ஷணாய. உன்னை பெத்ததே காட்டுக்குதான், உன்னை பெத்ததே காட்டுக்குதான். ராமனை தசரதனா நினைச்சுக்கோ, சீதையை அம்மாவா நினைச்சுக்கோ, காட்டு அயோத்தியா நினைச்சுக்கோ. ராமன் திரும்பி வந்தா வா, ராமன் திரும்பி வரலன்னா ராமனுக்கு முன்னாடி நீ உயிரை விட்டேங்கிற விஷயந்தான் என் காதுல வழங்கும். இன்னும் பகர்வாய் மகனே இவன் பின் செல் தம்பி என்னும் படியன்றி அடியாரினும் ஏவல் செய்து மண்ணும் நகர்க்கே இவன் வந்திடில் வா அதன்றேல் முன்னம் முடி என்றனன். இல்லைன்னா முன்னாடி நீ உயிரை விட்டுடுன்னே சொல்லு. கைகை ராமருக்கு சீதைக்கு லட்சுமணருக்கு மர உருவின்னு ஒண்ணு. அது இப்போ வார்த்தை தான் நான் கதையில சொல்றோம், அதையும் இப்போ சில பேர் கதையில சொல்றது இல்லை. காவி இல்லை, இந்த துணி இப்போ கட்டிக்கிற மத்தியில குளோத்து இது வேற. காசி பட்டு கட்டிருக்கல, ஒரிஜினல் காசி பட்டு தெரியுமா? அது சணல். அது இப்போ புதுசா டெக்னாலஜி வைஸ் வாழைநார் புடவை எல்லாம் சொல்றா பத்தியில, அது மாதிரி ஒரு ஒரு இது. அது இந்த மரம் இருக்கு பாருங்க, அந்த மரத்தோட தோல் இருக்கு பாருங்க, அந்த தோலை இழுத்து துணியா பண்ணிடுவா காட்டுல வசிக்கிறவா. அதுக்கு மர உருவின்னு பேரு. அதை கட்டின்னா ராமர் இருந்தது. சீதையும் ராமரும் லட்சுமணரும் காட்டுக்கு போறான்னு உடனே இவ 3 பேருக்கும் எடுத்து வச்சுட்டா கைகை அதை கட்டிக்கிறது. ஏன்னா அதை கட்டிக்கணும்னு அவ சொல்லியிருக்கா. ராமரும் கட்டினுட்டார், லட்சுமணரும் கட்டினுட்டார். சீதை கட்டிக்கிறதே அது எப்படி கட்டிக்கணும்னு அவளுக்கு தெரியல. ஏன்னா சிலதெல்லாம் பழக்கம் இருக்கணும். இப்போ 9 கச்சமோ பஞ்சகச்சமோ இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல பஞ்சகச்சம் கட்டிக்கிறது எப்படின்னு போடுறோம்.
புடவை கட்டிக்கிறது எப்படி அப்படின்னு நான் கூட நினைப்பேன். அப்படிதான் இருக்கு. இத்தனை பார்த்தும் தாசரே புசுரேன்னு தான் கட்டின்னு வர்றது. மாமாவை பார்த்தா பிராச்சீனா வீதியா கட்டிக்கிறார். இங்க பாருங்க, இந்த பூனல் போற பக்கம் வேஷ்டி வரணும், இப்படி திரும்பி. பெரும்பாலா பார்த்தீங்கன்னா இப்படி வரும், இந்த பக்கம் வரும் வேஷ்டி. இது பிராச்சீனா வீதின்னு பேர். பஞ்சகச்சமே பெரும்பாலும் அப்படிதான் கட்டிப்பா எல்லாரும். அது ஜெயின்லாம் தான் கட்டிப்பா, நம்ம கட்டிக்க மாட்டோம். ரெடிமேடு பஞ்சகச்சமே அப்படிதான் விற்பா வேணும்னே. இதெல்லாம் வந்து டெக்னிக்கலா உள்ள திணிக்கிறது, இன்னொரு மதத்தோட அடையாளங்களை திணிக்கிறது நம்ம மேல். அதை கவனிச்சு வாங்கணும். இந்த மர உருவியை கட்டிக்க தெரியலன்னு உடனே சீதை இதை எப்படி கட்டிக்கணும்னு ராமர்கிட்ட கேட்டா, உனக்கு பழக்கம் இல்லையோன்னு நான் கட்டி விடுறேங்கிறது எல்லாருமே வருத்தப்பட்டா. சீதைக்கா இந்த நிலைமைன்னு வசிஷ்டருக்கு கோபமே வந்துடுச்சு. வசிஷ்டரும் சுமந்திரரும் சேர்ந்து சொன்னா, அதை பண்ணாத ராமா, நகையெல்லாம் அவுத்து போட்டுட்டு போனாள்னு இருக்கு, நகையை சூடாமணியை திருப்பி கொடுத்தாள்னு இருக்கு, இதெல்லாம் எங்கேருந்து வரும்? நகைகளோட தான் சீதை போனது. கிளம்பி அவர்கள் போறதே தசரதர் சொன்னார், நீ கண்ணுக்கு எதிர்த்தாப்புலையாவது தேர்ல போ, நடந்து போகாது, நான் பார்க்க முடியாது அப்படின்னு ஒண்ணு. இதெல்லாம் அப்பா அம்மாவோட ஆசை. என் புள்ள சௌக்கியமா இருக்கணும், என் புள்ள சௌக்கியமா இருக்கணும், குழந்தைகள் சௌக்கியமா இருக்கணும். இவன் கஷ்டப்படுவான். இதுல என்ன சொல்லுவான், எனக்கு தெரிஞ்சதுல காலத்துலேருந்து எல்லா அப்பாவும் சொல்ற வார்த்தை, இதுக்கு அர்த்தம் எனக்கு புரியல, நான் தான் கஷ்டப்பட்டேன் சார், என் குழந்தையாவது சௌக்கியமா இருக்கட்டும்பா. நீ என்ன கஷ்டப்பட்ட, உன் புள்ள என்ன சௌக்கியமா இருக்கும்னு நினைக்கிறேன்னு கேட்டா சொல்ல தெரியாது. நான் சைக்கிள்ல போனேன், அப்ப சைக்கிள் தான் இருந்தது, உங்க அப்பாவுக்கு அதுவும் கிடையாது. அவர் காலத்துல மாட்டு வண்டி தானே, உங்க காலத்துலயாவது சைக்கிள் இருந்தது. அப்ப என்ன இருக்கோ அதுதான் வாழ்க்கையே தவிர அப்ப நான் கஷ்டப்பட்டேன் என்னன்னா அப்ப வாழ்க்கை அதுதான். அப்ப அது கஷ்டம்னு தெரியாது. இப்ப கம்பேர் பண்ணி பாக்கிறதே தான் அப்ப கஷ்டம்னு தோன்றது. இதை விட முட்டாள்தனம் ஏதாவது உண்டோ உலகத்துல? அப்ப சௌக்கியமா இருந்துட்டு இப்ப சொல்றோம் அப்ப நான் கஷ்டப்பட்டேன். அப்ப ஜம்முன்னு கிராமத்துல திண்ணையில படுத்துண்டு அந்த காத்துல இருட்டுல ராத்திரி முழுக்க பேசிண்டு விளையாடிண்டு அந்த வாழ்க்கை எங்க இருக்கு? சௌக்கியமா இருந்த வாழ்க்கை. கூடத்துல எல்லாரும் படுத்துவா, ரூம்னு தனியாவே கிடையாது. தாவாரத்துல படுத்துப்போம், திண்ணையில படுத்துப்போம். புருஷாலாம் வெளியில மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு 5-6 வயசுலேருந்து நான் வாசல்ல தான் படுத்துட்டு இருக்கேன். ஆத்து உள்ளேயே படுத்துன்றதே கிடையாது. இங்க கிராமத்துல பழக்கமே கிடையாது. மழை காலம் வந்தா கூட சாக்கு கட்டிடுவா, குளிர் தெரியாம இருக்கிறது. அது அது சௌக்கியமா இருந்தது.
இப்ப கஷ்டப்பட்டதா நாம நினைச்சுக்கிறோம். முட்டாள், என் கண்ணெதிர்த்தாப்புல நீ நடந்து போகாதேன்னு சொல்ல பகவான் தேர்ல கிளம்ப, தசரதன் வருத்தப்பட்டுண்டே பின்னாடி ஓடி வர, ஜனங்கள்லாம் பின் தொடர, பகவான் சரயூ நதிக்கரையில தங்கி ராத்திரி ஜனங்கள் தூங்கின உடனே அங்கேருந்து கிளம்பி பகவான் நேர மறுநாளைக்கு கங்கை கரைக்கு வந்து குகனை வர சொல்லி, குகன் தேன் தெனமாவு எல்லாம் எடுத்துன்னு வர, பகவான் ஆலம்பாலை கொண்டு வர சொல்லி, ஆலமரத்தினுடைய கிளைய ஒடிச்சா ஒரு பால் வரும், அந்த பால் கொண்டு வர சொல்லி. பொதுவாக இதில் தெரிஞ்சுக்கோங்க, இந்த மரத்தை வீட்டில் வளர்க்கலாமா அந்த மரத்தில் வளர்க்கலாமான்னு சில பேர் கேட்பா. பால் வர மரம் எதையும் வீட்டில் வளர்க்கக்கூடாது. வீட்டுக்குள்ள ஒடிச்சா பால் வரா மாதிரி உள்ள மரம் அரச மரம், ஆலமரம், அத்தி மரம், இதெல்லாம் பிரதானம். ஒடிச்சா பால் வரா மாதிரி உள்ள மரத்தை வீட்டுக்குள்ள வளர்க்கக்கூடாது. இதுதான் பழைய காலத்து சம்பிரதாயம். அதை கொண்டு வர சொல்லி அதை தலைய தொட்டா பிசின் மாதிரி ஒட்டிக்கும். அது ஜடதரிச்சுன்னு பகவான் கங்கையை தாண்டி குகன் போட்ல கொண்டு விட பரத்வாஜர் ஆசிரமத்துக்கு போய் அவர்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்க அவர் சொன்னார், இந்த சித்திரக்கூட்டம்னு ஒரு இடம் இருக்கு, அதுல தங்கு சௌக்கியமா இருக்கும்னு சொல்ல பகவான் சித்திரக்கூட்டத்துல வந்து தங்குறான். இங்க சுமந்திரன் திரும்பி வந்து தசரதட்ட 3 நாள் கழிச்சு சொல்ல, தசரதர் ராமர் போன அந்த வருத்தத்திலேயே ராமா ராமா ராமான்னு புலம்பின்றே உயிரை விட்டுட்டான். உயிரை விட்டா பரதனுக்கு சொல்லி அனுப்ப பரதன் வரத்துக்கு 14 நாள் ஆகும். கேகய தேசம் போறதுக்கு 7 நாள், வரத்துக்கு 7 நாள் ஆகும் குதிரையில் அந்த காலத்துல. பொதுவா 2 அபிப்பிராயம் இருக்கு. இன்றைய ஈரான் தான் அன்றைய கேகய தேசம். இன்றைய ஈரான்னு சொல்றோமோ, இதெல்லாம் அகண்ட பாரதம் தான். ஆப்கானிஸ்தான் மேல இது பரியந்தம் எல்லாம் பாரதம் தான், நம்ம நாடு தான், நம்ம தேசம்தான். இந்த பக்கங்கள்லாம் மியான்மர். இன்னைக்கு கூட இந்த ஒரு நியூஸ் பார்த்தேன். நியூஸ் பொதுவாக நான் பார்ப்பேன். நம்ம பிஎம் வரவேற்கிறதே தாய்லாந்துல தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு தமிழ்ல சொன்னான். அவளுக்கு அதுக்கு அர்த்தம் தெரியுமா தெரியாதாங்கிற விஷயம் இல்லை. அது அளவுக்கு அங்க நம்மளுடைய மதம் இருக்கு. ராஜராஜ சோழன்லாம் ராஜேந்திர சோழன்லாம் போனான். அப்படி ஒரு அகண்ட பாரதம் அது.
அந்த கேகய தேசத்துக்கு போயிட்டு வரத்துக்கு 15 நாள் ஆகும்னா அப்ப அந்த உடம்ப என்ன பண்ணுவான்னா, இன்னைக்கு ஃப்ரீசர் இருக்கு, அன்னைக்கு அதுக்கு ஒரு தைலம் உண்டு. அந்த தைலத்தை தடவிட்டா உடம்பு வீணா போகாது. அது மாதிரி தடவி வைக்க தசரதன் பரதன் வந்த உடனே அப்பா காலமான செய்தியை கேட்டு வருத்தப்பட்டு கௌசல்யை பார்க்க வர கௌசல்ய பரதனை பார்த்து சொன்னால், நீ உங்க அம்மாட்ட சொல்லி வச்சபடி உனக்கு அந்த ராஜ்யம் கிடைச்சுதா பரதா? நீனோ உங்க அம்மாவோ இந்த சொத்தை அடைஞ்சுக்கோங்கோ, எனக்கு ஒன்றும் அதுல ஆட்சேபனை கிடையாது. ஆனா தலையில ஜட இடுப்புல மர உருவியோட பிச்சைக்காரன் மாதிரி என் புள்ளைய காட்டுக்கு அனுப்பிச்சத்துல நீங்க என்னடா சுகத்தை கண்டேன்னு கேட்டான். இதந்தே ராஜ்ய காமஸ்ய ராஜ்யம் பிராப்தமகண்டகம் சம்பிராப்தம் வத கைகேயா சீக்கிரம் க்ரூரேண கர்மணா பிரஸ்தாப்ய சீரவசனம் புத்திரம் மே வனவாசினம். ராமன் காட்டுக்கு போகணும்னு நினைச்சிருந்தா இந்த பாபம் பண்ணினவர்கள்லாம் எந்த நரகத்துக்கு போவார்களோ அதுக்கு நானும் போறேன் அப்படின்னு எல்லா பாவத்தையும் சொல்ல பரத சபதம்னு பேர். அப்புறம் அவனை சமாதானப்படுத்தி அன்றைய தினம் ராத்திரி முழுக்க கைகை கௌசல்ய மடியிலேயே படுத்துன்னு பரதன் தூங்கி மறுநாள் கார்த்தால தசரதனுக்கு கொண்டு போய் தகனம் பண்ணி 12 நாள் எல்லாம் முடிஞ்சு 13வது நாள் அன்னைக்கு பரதன் பட்டாபிஷேகம் பண்ணிக்கணுங்கிறதே மாட்டேன்னுட்டான். நான் அதுக்கு உரிமையே கிடையாது, பட்டாபிஷேகம் பண்ணிக்க வேண்டியது ராமன் தான், நீங்களே அப்படி சொல்லலாமான்னு வசிஷ்டரை கோச்சுண்டான். ஜெகரகேச்ச புரோஹிதம், அந்த அந்த குடும்பத்துல வாத்தியார கோச்சுக்கிற பழக்கம் கிடையாது. கோச்சுன்ன உடனே கோச்சுன்னா என்ன வருத்தப்பட்டான். கிளம்பி பட்டாபிஷேகம் செய்யறதுக்கு என்ன சாமான்கள் தேவையோ, சிம்மாசனம் உள்பட பாதுகோ உள்பட சத்திர சாமரங்கள் உள்பட எல்லாத்தையும் தேர்ல ஏத்தி சித்திரக்கூட்டம் போய் எங்க அண்ணாவுக்கு அங்கேயே பட்டாபிஷேகம் பண்ணி வச்சு ராஜாவா நான் அழிச்சுன்னு வருவேன் அப்படின்னு இவன் கிளம்பி போய் இவனும் குகனை சிநேகம் பண்ணிண்டு முதல்ல குகன் இவனை சந்தேகப்பட்டான். அப்புறம் இவன் இன்ன காரணத்தோட வரான்னு தெரிஞ்ச உடனே பரதனை பார்த்து பிரமிச்சு போயிட்டான் குகன். தாயுரை கொண்டு தாதை உதவிய தரணிதன்னை தீவினை எண்ணணித்து சிந்தனை முகத்தில் தேக்கி பொய்நோய் என்ற பொழுது புகைநோய் தன்மை கண்டால் 1000 ராமர் நின் கேள் ஆவரோ தெரியுதம்மா. இந்த பரதனுக்கு முன்னாடி 1000 ராமர் வந்தாலும் பரதனுக்கு ஈக்குவல் ஆக முடியாது.
அப்பேற்பட்ட தியாகம் பரதன் பண்ணினது அப்படின்னு நினைச்சு பரதனும் கங்கையை தாண்டி பரத்வாஜற்ற ஆசீர்வாதம் வாங்கிட்டு சித்திரக்கூடம் வர ராமரை பார்த்தான். ராமர் தலையில ஜட இடுப்புல மர உருவியோட உட்கார்ந்துருக்கிற கோலத்தை பார்த்துட்டு இப்படி உடம்புல சந்தனம் தடவி பார்க்க வேண்டிய உடம்புல புழுதி, கிரீட்டம் வைக்க வேண்டிய தலையில ஜட, பட்டு பீதாம்பரங்கள் கட்டிக்க வேண்டிய இடுப்புல மர உருவி, சொர்ண மாலையெல்லாம் போட்டுக்கிற கழுத்துல வெத்து கழுத்து, சிம்மாசனத்துல உட்கார்ந்துருக்கிற பகவான் தர்பாசனத்துல, அரண்மனையில உட்கார்ந்துருக்கிற பகவான் குடிசையில, நாட்டுல உட்கார வேண்டிய பகவான் காட்டுல, இப்படி ராமனுடைய காட்சியே மாறினது. ராஜாவா இருக்க வேண்டிய ராமன் இப்படி ஒரு பரதேசியா நடு காட்டுல உட்கார்ந்துட்டு இருக்காருன்னா அதுக்கு பாவி நான் ஒருவன் பிறந்ததுதான காரணம்னு நினைச்சான் பரதன். சந்தனேன மகாருஹேன யஸ்யாங்கமுபசேவித்தும் மலேன தஸ்யாங்கமிதம் கதமாரியஸ்ய சேவ்யதே மன்னிமித்தமிதம் துக்கம் பிராப்தோ ராம சுகோச்சிதः பாதாவப்ராப்ய ராமஸ்ய பபாத பரதோ ருதன்னு. அப்படி அழுதுண்டே வந்து கண்ணை மறைச்சு கால் தெரியாம கீழே விழுந்த பரதனை தூக்கி கட்டி அணைச்சு பகவான் மடியில வச்சு உச்சி முகுந்து முதுக தடவி கொடுத்து என்ன நடந்தது? தம்பி அண்ணான்னு சொல்றமே தவிர ஒரு நாள் தான் வித்தியாசம். ராமருக்கும் பரதருக்கும் லட்சுமணனுக்கெல்லாம் கணக்கெடுத்து பார்த்தா ஒவ்வொரு நாள் தான் வித்தியாசம். இந்த 5 வருஷம் 10 வருஷம் வித்தியாசம் உள்ள அண்ணாவையே வாடா போடாங்கிறான். ஒரு நாள் வித்தியாசம். அந்த ஒரு நாள் வித்தியாசம் உள்ள தம்பிய மடியில தூக்கி வச்சுன்னு கொஞ்சறான் பகவான், குழந்தை மாதிரி அண்ணா அண்ணா அண்ணான்னு உருகிறான் அவன். என்ன நடந்தது பரதா, ஏன் இப்படி நீ வந்த? அப்பா சௌக்கியமா இருக்காரா? நாட்டுல பிரச்சனைகள்லாம் கிடையாது, நீ ஒழுங்கா ராஜ்ய பரிபாலனம் பண்றியா? ஏழைகள்ல ஜாக்கிரதையா பாதுகாக்கிறையா? இதெல்லாம் அபூர்வமான விஷயங்கள். ராமாயணத்தை ராமாயணமா சொன்னாதான் புரியும். அது இந்த ராஜாங்கிறவன் எதற்குன்னா செக்யூரிட்டிக்கு தான். கவனிச்சு கேட்டா இந்த தெருவுல உள்ள நாய் அடுத்த தெருவுக்கு ஃப்ரீயா போயிட்டு வர முடியுமோ? அதால போக முடியுமோ? முடியாது. இப்படி திரும்பி அடுத்த தெருவுக்கு போனா அங்க உள்ள நாய் வல்லு வல்லு வல்லுன்னு குலைச்சுன்னு வரும். இப்ப நாம ஊர் முழுக்க சுத்துறோம், இங்கேருந்து அங்க, அங்கேருந்து அங்க, அங்கேருந்து அங்கன்னு எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரோம். எதனால என்ன, அந்த கவர்மெண்ட்டுன்னு ஒண்ணு இருக்கிறதுனால. கவர்மெண்ட் இல்லாத இடத்துல நீங்க போயிட்டு வந்துட முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணுவோம், நான் சொல்றது அப்பதான் புரியும். அப்ப ராஜா எதற்குன்னா பாதுகாப்புக்கு தான், மக்களுடைய பாதுகாப்புக்கு தான். இதுல ஒரு 100 விஷயம் என்னன்னா, பணம் உள்ளவன் பணத்தினால தன்னை பாதுகாத்துப்பான். ஏழைகளுக்கு தான் பாதுகாப்பு தேவை. நடு ரோட்ல மேம்பாலத்துக்கு கீழே தரையில 25 வயசு பொம்மநாட்டியோட 30 வயசு பையன் தூங்குறான்னா என்ன தைரியத்துல தூங்குறான்? கவர்மெண்ட் இருக்கு, போலீஸ் இருக்கு, நம்மளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்கு தானே. அந்த தைரியம் குறையவே கூடாது. யார் எப்ப வேணாலும் தைரியமா இருக்கிற மாதிரி இருக்கணும். ஜனங்கள்ல பெரும்பாலான ஜனங்கள் நல்லவாதான். இந்த தண்டனை கொடுக்கறதே தப்பு பண்ணினவன் திருந்தணுங்கிறதுக்காக இல்லை, நல்லவன் தப்பு பண்ணாம இருக்கணுங்கிறதுக்கு தான். இந்த தண்டனையை பார்த்தா அவன் பயப்படணும். அப்பாவுக்கு வியாதி எல்லாம் கிடையாது, உங்களால துவாமேவ சோகன்னு தவ தரிசனேத்சு, உங்களை விட்டு பிரிஞ்ச வருத்தத்தினால் அப்பா காலமாயிட்டு அப்படின்னு ஒண்ணு தவிச்சு போனான் பகவான். இது என்னடா உலகம் இது? ஒரு அம்மா வைக்கிற பிரியம், அப்பா வைக்கிற பிரியம், இதெல்லாம் எங்க இருக்கு? ஒரு ஜென்மாவில இத்தனை பேருக்கு நாம பதில் பண்ண முடியுமா? ஒரு அப்பா வைக்கிற பிரியத்துக்கோ, ஒரு அம்மா வைக்கிற பிரியத்துக்கோ, ஒரு மனைவி வைக்கிற பிரியத்துக்கோ நாம பதில் பண்ணி சாத்தியமாகுமா? இவாளுக்கெல்லாம் அவெல்லாம் செஞ்ச கடமைகளுக்கு பதில் பண்ண முடியுமா நம்மளால? அவ பிரியமா இருந்தாளுங்கிற விஷயம்தான். ஒரு அப்பா அம்மா வச்ச பிரியத்தை பிள்ளையால நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரு அப்பா வைக்கிற பிரியத்தை நினைச்சு கூட பார்க்க முடியாது. இப்படிலாம் சொல்லி அப்பாவுக்கு எல்லா கர்மாவையும் பண்ணிட்டு வந்து பகவானுக்கே எல்லாம் தெரியும். பொதுவா பரதன் ராமர் பண்ண வேண்டியதெல்லாம் பரதன் ஆல்ரெடி பண்ணிட்டான். ராமர் பண்ண வேண்டியது வாசோதகம், திலோதகம், பிண்டப்பிரதானம் இத்தியாதி காரியங்கள் தான். அதெல்லாம் பகவான் பண்ணிட்டு திரும்பி வந்து உட்கார்ந்துன்னு பேசினால் அதற்குள்ள வசிஷ்டர் எல்லாரும் வர, நீ வந்து பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும், தசரதர் காலமானத்தினால அந்த வாக்கு அதோட முடிஞ்சு போயிடுது. கை கைக்கு கொடுத்தாரோனோ அந்த வாக்கு அவரோட முடிஞ்சு போயிடுது. இது என்ன பேங்க்ல வாங்கின லோனான்னு நான் பகவான் செத்து போயிட்டான்னா அதோட முடிஞ்சு போயிடுதுங்கிறது அதெல்லாம் கிடையாது. சத்தியம் போகவே போகாது. எத்தனை ஜென்மானாலும் சத்தியம் விடாது. அப்பா காலமானாலும் சத்தியம் காலமாகாது. அதனால அதை காக்க வேண்டிய பொறுப்பு, நான் வரமாட்டேன்னு சொல்ல, நான் ராஜாவா இருக்க மாட்டேன்னு பரதன் சொல்ல, உங்களுக்கு பதிலாக ஏதாவது கொடுங்கன்னா பகவான் பாதுகையை கொடுக்க, அந்த பாதுகையை பெற்றுக்கொண்டு பரதன் வரான். ததஸ்து பரத ஸ்ரீமானி அபிஷிச்சே ஆரிய பாதுகே தததீனஸ்ததா ராஜ்யம் காரயாமாச சர்வதா. அதை அடுத்துன்னு வந்து நந்தி கிராமம்னு ஒரு இடத்துல சிம்மாசனத்தை வச்சு இந்த பாதுகையை வச்சு பட்டாபிஷேகம் பண்ணி இவன் அயோத்தியில தங்கல்ல. இந்த 14 வருஷம் பரதன் அயோத்தியில இல்லை, ராமர் இல்லாதனால அங்க போகல அவன். நந்திகிராம்னு இருக்கு இன்னைக்கு அந்த இடத்துல எல்லாம். இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த இப்ப அயோத்தி அமக்களப்படுறது. நேத்திக்கு ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, அயோத்தியில இப்ப ஒரு கிரவுண்டோட விலை 2 கோடி 3 கோடின்னா அயோத்தியில. நேத்திக்கு ஏதோ பேசுறதே இந்த ஊர்லாம் அந்த கிராமத்து அட்மாஸ்பியர் மாறாத போது நான் போயிட்டு வந்திருக்கேன். எல்லாம் 96, 97, 98ல எல்லாம் அயோத்தியில எங்க அப்பா நவாகம் பண்ணினார். சாதாரணமா இருக்கும் அயோத்தி, ஒரு கிராமம் மாதிரி இருக்கும். சுகஸ்தல்ல சப்தாகம் பண்ணியிருக்கார். சுகஸ்தல் ஒரு கிராமம் மாதிரி இருக்கும். பிருந்தாவனம் பொட்டக்காடா இருக்கும். இப்ப பிருந்தாவனங்கள்லாம் போகவே முடியல. இந்த ஜோதிர்லிங்கங்கள்லாம் போறோமே, கிட்டக்கையே போகக்கூடாதுங்கிற பத்தில கேதார்நாத்ல கட்டி பிறண்டிருக்கும் சுவாமியோட, கூட்டமே இருக்காது. எல்லா ஜோதிர்லிங்கம் இப்ப எங்கேயும் போக முடியல, எங்கேயும் போக முடியல, ஒரே கூட்டம். அதுவும் இந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் அடைச்சி போட்டு வெளியில விட்ட உடனே என்னமோ இப்பதான் பிறந்த மாதிரி ஜனங்களுக்கு புடுங்கின்னு கிளம்பிட்டு எல்லாம் சுத்துறது. ஒரு இடத்துக்கு போக முடியல. நல்ல காரியங்கள்லாம் எங்க போனாலும் கூட்டம், எங்க போனாலும். ஒரு தடவை ஒரு கூட்டத்துக்குள்ள போயிட்டு வந்துட்டா 2 நாள் தொண்டை வலிக்கிறது. வெளியிலையும் போக முடியல, கோவில் எல்லாமும் போய் தரிசனம் பண்ண முடியல, அவ்வளோ கூட்டம். இந்த திருப்பதி இல்லாம ராத்திரி 8 மணிக்கு உள்ள போயிட்டு 5 தடவை தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கேன் நான். இந்த 300 ரூபா டிக்கெட்லாம் கிடையாது. இப்ப குருவாயூர்ல ராத்திரி போனா 100 தடவை பண்ணலாம் தரிசனம். போயிட்டு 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 வந்துட்டே இருக்கலாம், ஆளே இருக்க மாட்டேன். இன்னைக்கு அப்படிலாம் பண்ணியிருக்கேன் நான் தரிசனம். திருப்பதி எனக்கு தெரிஞ்சு ஒரு நாளைக்கு 5 தடவையோ 6 தடவையோ ராத்திரி பண்ணியிருக்கேன் தரிசனம். கூட்டமே கிடையாது. இப்பெல்லாம் அதெல்லாம் அப்படியே கிடையாது. எங்க அப்பா கூட்டம். நந்தி கிராமம் அவ்வளோ அழகா இருக்கும், அதுக்காக சொல்ல வர. அயோத்தியம் அவ்வளோ அழகா இருக்கும். நான் நந்தி கிராமத்துல தங்கியிருக்கான். பகவான் மறுநாளைக்கு அங்கேருந்து சித்திரக்கூடத்துலேருந்து கிளம்பிட்டான். பரதனோட நினைவு வருதுன்னு சொல்லிட்டு கிளம்பி அத்ரி அனசூயேன்னு ஒரு மகரிஷிகள் அவர்கள் ஆசிரமத்துல போய் சோத்ரேராசிரமமாசாத்ய தம் வவந்தே மகாயசாஹ தஞ்சாபி பகவானத்ரிஹி புத்திரவதி பிரத்யபத்யதா. நமஸ்காரம் பண்ண இந்த ராமபிரானைய புல்ல மாதிரி வரவேற்றான். என்ன பகவான் தத்தாத்திரேய அவதாரம் பண்ணியிருக்கான். அத்திரிக்கு தத்தாத்திரேயருங்கிற பெயர்ல பகவான் மகனாக பிறந்திருக்கானே, அதனால மகன் போல வரவேற்றா. அனசூயேட்ட பேர் சீதை பேசுறா. அனசூயேதி லோகேஸ்மின் கர்மபி கியாதிமாகதா. இப்ப நான் நினைக்கிறேன், அப்ப சொன்ன 101 நாளே ஒழுங்கா சொல்லலேன்னு. அப்போ ஒரு 101 நாள் ராமாயணம் சொன்ன மத்தியில முழுசா சொல்லல அப்படிங்கிற குறை எனக்கு இப்ப இருக்கு. அவ்வளோ விஷயம் ராமாயணத்துல. அனசூயா அசூயா, பொறாமையே கிடையாது. இது ஒரு பெயரான்னா அப்படி இருந்து பார்த்தாதான் தெரியும். அதுவும் ஸ்திரீயோட சுவாவம் என்னன்னா பொறாமைன்னு அதை சொல்ல முடியாது. ஸ்திரீய காமித காமின்யா லோகஹா பூஜித பூஜகான்னு விதுர நீதி. ஒரு பெண் விரும்பினத்தை தான் இன்னொரு பெண் விரும்புவான். இந்த கடையில புடவை கடையில பார்த்தா தான் நான் சொல்றது புரியும். 55 புடவை எடுத்து போட்டிருப்பான் அவன். அதை விட்டுட்டு இன்னொரு அம்மா எடுத்து வச்சிருக்கிற புடவையை போய் பிரிச்சு பார்ப்பான். இதே ஃபேஷனே ஆம்பளைக்கு அவாவா எதை போட்டுக்கிறாலோ போயிட்டு இருக்கு. பொம்மை நாட்டிக்கு பாருங்க, ஒரு சீசன் வந்தா ஒரே மாதிரி எல்லாரும் ட்ரெஸ் பண்ணிக்கிறான்னா ஒருத்தர் விரும்பினத்தை ஒருத்தர் விரும்புவா, அது சுபாவம். அது தப்பு இல்லை. ஆனா பொறாமப்படக்கூடாது எக்காரணம் கொண்டு.
அதுவே இல்லாதவள் இந்த அனசூயை. அப்படின்னா என்னன்னே அவளுக்கு தெரியாது. தபஸோ அசாத்தியமான தபஸ். 10 நாளைக்கு சூரியோதயமே இல்லாம பண்ணிட்டாள்னா தசராத்திரம் கிருதாராத்ரிஹி சேயம் மாதேவதே நகா. உனக்கு அம்மான்னா இந்த அம்மா என்ன பண்ணினாள் தெரியுமா ராமா? 10 நாளைக்கு சூரிய உதயம் இல்லாம பண்ணினாள். ஒரு அம்மா 10 வருஷம் சூரியனே உதிக்காம பண்ணினாள். இந்த அம்மா 10 நாளைக்கு சூரியோதயமே இல்லாம பண்ணினவள் இவள். அப்பேற்பட்ட அம்மா இவள் அப்படின்னு சொல்ல நமஸ்காரம் பண்ணினால் போய் பண்ணினாள். அங்கேருந்து கிளம்பி தண்டகாரண்ய பிரவேசம் பண்ணி விராதன வதம் பண்ணி மகர்ஷிகள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு சரபங்கருக்கு சத்கதியை கொடுத்து சுதீக்ஷ்ணர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அகஸ்தியாச்சாரியாளுடைய ஆசிரமத்துக்கு வரத்துக்குள்ள 11 வருஷம் ஆயிடுச்சு. இப்படி அங்கங்க சுத்தி சுத்தி அகஸ்தியாச்சாரியால் ஆசிரமத்துல வந்தா அவரை பூஜை பண்ணிட்டு ஏற்கனவே பரசுராமர்கிட்ட வாங்கின வில்லை இங்கே தான் கொடுத்து அனுப்பிச்சிருக்கான் பகவான். இதெல்லாம் அவதார ரகசியம். அந்த வில்லு அகஸ்தியர்கிட்ட இருக்கு, விஷ்ணுவோட வில்லு. அதை பகவான் வாங்கிட்டு பக்கத்துல பஞ்சவட்டின்னு ஒரு இடம், அங்க தங்கலாம்னு வரத்தே ஜடாயுன்னு ஒரு கழுகு இவர்களை பார்த்துட்டு மனித குரல்ல பேசுறது. யாரு நீங்கள் அப்படின்னு கேட்டுட்டு ராமனை பார்த்து நீ தசரதனோட மகனான்னு கேட்டுது. ஏன்னா ஆத்மாவி புத்திரநாமாசி அங்காதங்காத் சம்பவசி ஹிருதயாததிஜாயசே. வேதம் சொல்றது கண்ணுக்கு தெரியாத மைக்ரோ அளவு இருக்கக்கூடிய ஒரு அணுல அங்க அடையாளங்கள் எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணி பகவான் அனுப்புறான். ஒரு குழந்தை பிறக்கிறதே பார்த்தா அப்பா மாதிரியே மூஞ்சி, நெத்தி, சொட்டை, மொட்டை எல்லாம் அப்படியே வருது. இதெல்லாம் எப்படி வருது? பல்லோ. சில பேர் ஃபோன் எடுத்தா யார் பேசுறான்னே நமக்கு புரியாது. குரல்ல அப்பா பேசுறாளா, புள்ள பேசுறாளா, பேரன் பேசுறாளா, அப்படிலாம் இருக்கும். இதெல்லாம் எப்படி? அதுலேருந்தே சிருஷ்டிகர்த்தாவான பகவானுடைய திறமையை பார்த்து ஆச்சரியப்பட வேண்டாமா? எங்க அப்பாவை தெரியுமான்னு நான் பகவான், உங்க அப்பாவும் நானும் ஃப்ரெண்டுன்னு. என்ன விஷயமா இங்க வந்திருக்கேன்னு கேட்டார். நடந்ததை சொன்னார். நீ இஞ்சியே தங்கிக்கோ, நீ இனி என் புள்ள, சீதை என் மருமகள், நான் பார்த்துக்கிறேன்.